முதல் 4:30 மணி வரை இந்த மௌனம் என்ற இந்த நிகழ்ச்சி மிக மனதிற்கு மௌனத்தை ஏற்படுத்தியது. மிகுந்த பரபரப்போடு இருந்த இந்த மனம் இப்பொழுது அமைதி நிலையை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த அமைதி நிலை நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற அந்த நிலையோடு இன்று நாங்கள் இந்த அறிவுத்திருக்கோயிலை விட்டு விலகுகிறோம். இன்று நடந்த இந்த மௌன நிகழ்ச்சிக்கு மகாலட்சுமி பேராசிரியர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தார்கள். மிகவும் அருமையாக, மிக தெளிவாக, ஆத்மார்த்தமான உணர்வுபூர்வமான நல்ல செய்திகளை, தவங்களை வாரி வாரி வழங்கி அகத்தாய்வு பயிற்சியையும் மௌனத்தையும் சிறப்பு செய்திருக்கிறார்கள். இன்று நடந்த இந்த நிகழ்ச்சியை எங்களுடைய மனதை தொட்டது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மேலும் மேலும் இந்த மௌனத்தில் கலந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மனதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், இந்த மனவளக்கலை மன்றத்திலே இணைந்து நாம் இன்னும் செம்மை பெற வேண்டும், இறைவனை நான் யார் என்ற அந்த உணர்வை நாம் அடைய வேண்டும் என்ற அந்த ஆவல் இந்த நிகழ்ச்சியிலே நடந்திருக்கிறது. ஏற்கனவே நான் 10-15 ஆண்டுகளாக இந்த மனவளக்கலை மன்றத்தோடு தொடர்புடையவளாக இருந்தாலும் ஆழியாறு முதல் வந்து பிரமயான பயிற்சி வரைக்கும் நான் முடித்திருக்கிறேன். இருந்த போதிலும் இன்று நான் புதிதாக பிறந்தவளைப் போல ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இடையிலே இந்த தொடர்பு அறுந்து போய்விட்டாலும் இன்று தோன்றிய இந்த புதிய உணர்வு மீண்டும் மீண்டும் இந்த மனவளக்கலை மன்றத்திற்கு வந்து இதனுடைய வளர்ச்சியை அறிந்து என்னையும் வளர்த்து கொண்டு என்னுடைய மனதையும் வளர்த்து கொண்டு நான் யார் என்பதை உணர்ந்து கொள்ளும் வரை இதை விட்டு விலகுவது இல்லை என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.